அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். செந்தில் என்பவன் தேசிய தலைவர், தெய்வீக திருமகனார், இந்திய சுதந்திர போராட்ட வீரர் பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களையும், தேச தந்தை நேதாஜி அவர்களையும், குண்டையங்கோட்டை மறவர்களையும் பேசி இன்றோடு ஒரு மாதம் நிறைவடைந்து விட்டது. தமிழக காவல்துறை இதுவரைக்கும் கைது செய்யவில்லை. நடிகை கஸ்தூரி அவர்களை ஆந்திரா சென்று கைது செய்து வந்தார்கள். அதேபோல ஒரு பாட்டியம்மா வந்து தமிழக முதல்வர் அவர்களை கல்லை விட்டு எறிஞ்சாங்க. அவங்களெல்லாம் பிடிக்கிறதுக்கு ஸ்பெஷல் டீம் போட்டிருக்காங்களாம். ஆனால் செந்திலை பிடிக்கிறதுக்கு இது வரைக்கும் தமிழக காவல்துறை என்ன செய்தது, என்னென்ன முயற்சிகள் எடுத்தது என்று தெரியவில்லை.